ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம காம்போ ஆஃபர் பேக் தான் பார்க்க போகிறோம். இதில் உருக்கள் மட்டும் உங்களுக்கு தனியாக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாங்க. சரடு மட்டும் தனியாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை ஃபுல் செட்டு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலுமே வாங்கிக்கலாம். இந்த ஃபுல் செட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா just thousand six forty rupees only, அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய் மட்டுமே. இது யாருக்கு பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெப்சைட்டும் அவைலபிள் இருக்குது. வெப்சைட்டில் வேணுனாலும் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற மாங்கல்யம் வந்து உங்களோட இது எதுவாக இருந்தாலும் நாங்கள் அட்டாச் பண்ணி கொடுப்போங்க. உதாரணத்துக்கு இதில் பட்டை நாமம் சொல்லிட்டு எந்த மாங்கல்யமாக இருந்தாலுமே அட்டாச் பண்ணி கொடுப்போம். உங்களோட விருப்பம் தான், எது நீங்கள் கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. சிங்கிளும் வாங்கிக்கலாம். ஒரே ஒரு சிங்கிள் ப்ராடக்ட்ஸ் வேணாலும் வாங்கிக்கலாங்க. அடுத்து பாருங்க, அதே மாதிரியான செட்டு தான் கம்ப்ளீட் செட் பேக் பண்ணியிருக்கோம். பட் இதில் வந்து சொக்கநாதர் மீனாட்சி தாலி போட்டிருக்கோம். உங்களுக்கு என்ன மாங்கல்யம் வேணும்னாலுமே நீங்கள் அட்டாச் பண்ணி இதே மாதிரி வாங்கிக்கலாம். சரடு பார்த்தீங்கன்னா என்ன சரடு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் வாங்கிக்கலாம். நிறைய வெரைட்டி அவைலபிள் இருக்குது. சேம் ப்ரைஸ் தான் உங்களுக்கு thousand six forty rupees only, அதாவது ஜஸ்ட் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு இந்த கம்ப்ளீட் செட் உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். டோர் டெலிவரி அவைலபிள் இருக்குது. அதாவது நீங்கள் ஒரு சிங்கிள் ஃபோன் கால் மூலயமா கூட இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் உங்கள் வீடு தேடி வர வைக்க முடியும். அடுத்து பாருங்க, செட்டிநாடு தாலி, தேர்தாலின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான செட்டிநாடு தாலி. அதே மாதிரி அஞ்சு சவரன் மதிக்கிற மாதிரியான சரடு செயின் போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த சரடு செயின் தேவைப்படுதுனாலும் வாங்கிக்கலாம். உருக்களும் டிஃப்ரெண்ட்டாக வந்து இதில் வேர் பண்ணியிருக்கோம் பாருங்க. ஸோ கோர்த்துருக்கோம். இதில் வந்து Lakshmi coin, solid Lakshmi coin வரும். அதே மாதிரி ஸ்டோன் மேங்கோ ஸ்டோன் மேங்கோ இருக்காது, பிளெயின் மேங்கோ இருக்கும், ஃபுல் க்ளோஸ்டு. அதே மாதிரி வாழசிக்கும் ஃபுல்லி க்ளோஸ்டு தான் வரும். ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ இந்த கம்ப்ளீட் செட்டோட price just thousand three fifty rupees வந்து, அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும். இப்போ இந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது நான் எப்படி வாங்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நாங்கள் சிம்பிள் ஒரே ஒரு சிம்பிள் மெத்தட் தாங்க. உங்களுக்கு வீடியோலேயே மூணு நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதில் எந்த நம்பருக்கு வேணாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லை டைரெக்டாக ஃபோன் பண்ணி நீங்கள் அவங்கக்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு உங்களோட மாங்கல்யம் உருக்கெல்லாம் வந்து அவங்கக்கிட்ட எடுத்து சொல்லிடணும். அதுக்கப்புறம் வந்து நான் மெசேஜ் பார்த்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்ப்பா அப்படின்னாலுமே ஓகே தான். ஸோ டைரெக்டாக நீங்கள் வந்து கால் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலயமா கூட வந்து உங்களோட ஆர்டரை நீங்கள் வாங்கி இதில் இருக்க உருக்கெல்லாம் தனித்தனியாக வாங்கி கோர்க்கணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இந்த கம்ப்ளீட் செட்டில் உங்கள் மாங்கல்யம் எதுவாக இருந்தாலுமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். கஸ்டமைஸ் ஆப்ஷன் வந்து அவைலபிள் இருக்கு. அடுத்து கிறிஸ்டியன் தாலிங்க. கிறிஸ்டியன் தாலியில் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த கல் வச்ச மாதிரியான உருக்கல் கோர்த்துருக்கோம். அதாவது மாதா காயின், நம்ம லக்ஷ்மி காயின் இருக்கு இல்லையா, அதே மாதிரி மாதா காயின் போட்டிருக்கோம். இந்த சரடு பாருங்க, த்ரீ பால் வச்ச மாதிரியான சரடு வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஒரு மூணு சவரன் திக்னஸில் சரடு வந்துடும் உங்களுக்கு. அஞ்சு பவுன் திக்னஸில் வேணுனாலும் வாங்கிக்கலாம். இல்லை ஒரு ரெண்டு பவுன் திக்னஸில் வேணுனாலும் வாங்கிக்கலாம்.
உங்கள் விருப்பம் தான். என்ன சரடு நீங்கள் எடுக்கிறீங்களோ, எவ்வளோ திக்னஸில் தேவையோ, எவ்வளோ லென்த்தில் தேவையோ நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸோ இந்த கம்ப்ளீட் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just thousand three fifty rupees only, அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. அடுத்து பாருங்க, இது வந்து தட்டத்தாலி கலெக்ஷன்ஸ், அதாவது பொட்டு தாலி சொல்லுவோம் இல்லையா, செட்டிநாடு தாலி நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி உங்களுக்கு அந்த ஆந்திரா ஸ்டைல், கேரளா ஸ்டைல்லாம் போடுவாங்க, அந்த மாதிரியான தாலி கலெக்ஷன்ஸ் தான். இதுவும் வந்து த்ரீ பால் செயின் கலெக்ஷன்ஸ் தான் போட்டிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கம்ப்ளீட் செட்டு உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே, அதாவது just thousand three fifty rupees only. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு இதில் மாங்கல்யம் வேறு மாற்றணும், அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா இந்த செட்டு எனக்கு பிடிச்சிருக்குப்பா, பட் வேறு மாங்கல்யம் எங்களோட இது, அதை வந்து இது கூட அட்டாச் பண்ணி கொடுப்பீங்களா, இதே மாதிரி செட்டு எனக்கு வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். மாங்கல்யம் மட்டும் வேறு வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் போட்டு வாங்கிக்கலாங்க. இல்லை இந்த செயின் மட்டும் தனியாக எனக்கு கிடைக்குமா அப்படின்னா அதுவும் கிடைக்கும். உருக்கல் மட்டும் தனியாக வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். அடுத்து பாருங்க, இது வந்து தொப்பத்தாலின்னு சொல்லுவாங்க. நிறைய சிம்பிள்ஸ் அவைலபிள் இருக்குது தொப்பத்தாலியில். என்ன சிம்பிள் உங்களுக்கு தேவைப்படுதோ, அதாவது நாமம், பட்டை, தென்னங்கீத்து நாமம், தென்னங்கீத்து பட்டை வரும், பிள்ளையார் தொப்பை வச்சு பின்னாடி வரும். ஸோ அந்த மாதிரி உங்களோட டிசைன்ஸ் எது தேவைப்படுதுனாலும் வாங்கிக்கோங்க. இந்த சரடு வந்து ஒரு மூணு சவரன் திக்னஸில் வரும். ஓகேங்களா? இது வந்து ஒரு மூணு சவரன் திக்னஸில் போட்டிருக்கோம். உங்களுக்கு இன்கேஸ் வந்து பத்து பவுன் திக்னஸில் வேணும், இருபது பவுன் திக்னஸில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை அஞ்சு சவரன் திக்னஸில் தேவைப்படுதுனாலும் வாங்கிக்கலாம். இப்போ இந்த கம்ப்ளீட் செட்டோட ப்ரைஸும் உங்களுக்கு just thousand three fifty rupees only, அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். இந்தியாவில் நீங்கள் மும்பையில் இருக்கீங்க, டெல்லியில் இருக்கீங்க, ஆக்ராவில் இருக்கீங்க, எங்கே இருந்தாலுமே உங்களுக்கு கொரியர் வரவங்க. நிறைய பேர் கோலார்லேருந்து ஃபோன் பண்ணுவாங்க, பெங்களூர்லேருந்து ஃபோன் பண்ணுவாங்க, கேரளா, ஆந்திரா சைடு, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல வந்து கஸ்டமர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த சொக்கர் மீனாட்சி தாலி உங்களுக்கு பிளைனான, அதாவது எந்த ஒரு ஸ்டோன் ஒர்க்கும் இல்லாத கம்ப்ளீட்டான செட்டு, ரொம்பவே நல்லாயிருக்கும். அஞ்சு பவுன் திக்னஸில் சரடு செயின் போட்டிருக்கோங்க. இது அஞ்சு சவரன் திக்னஸில் ஒரு நார்மலான சரடு செயின். இதுலேயே கட்டிங் டிசைன் வேணும் உங்களுக்கு முறுக்கு செயினில் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். உருக்கல் மட்டும் தனித்தனியாக கிடைக்குமா அப்படின்னாலும் கிடைக்கும். இதில் எல்லாத்துலேயுமே ஸ்டோன் வச்சு வேணும்ப்பா எனக்கு அப்படின்னு கேட்டாலுமே கிடைக்கும். இப்போ இந்த செட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just thousand three fifty rupees only, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதில் உங்கள் மாங்கல்யம் எதுவாக இருந்தாலும் அட்டாச் பண்ணி வேணும் அப்படின்னாலுமே வாங்கிக்கலாங்க. அடுத்து பாருங்க, இது வந்து லக்ஷ்மி முகப்பு செயின். ஸோ இந்த வந்து ரெண்டு பக்கமும் லக்ஷ்மியோட உருவப்படம் வச்சு ரொம்ப அழகாக இருக்கும். செயினோட மதிப்பு ஒரு ரெண்டு பவுன் திக்னஸில் வரும்.
இந்த முகப்பு வந்து ரொம்ப எல்லாருக்கும் நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா வாங்கிக்கோங்க. இதில் வந்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த கம்ப்ளீட் செட்டோட ரேட்டு ஜஸ்ட் ஆயிரத்தி நானூற்றி இருபது ரூபாய் மட்டுமே. அதாவது thousand four twenty rupees only. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் நம்ம வெப்சைட்டில் கூட இருக்குங்க. நீங்கள் வெப்சைட்டில் வேணும்னா கூட உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஃபைனலாக ஒரு லாஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம் இன்னைக்கு வீடியோவில். இது வந்து பொட்டு மாங்கல்யம். பொட்டு மாங்கல்யத்தில் கம்ப்ளீட் உருக்கல் போட்டு ஒரு பத்து பதினஞ்சு சவரன் திக்னஸில் உங்களுக்கு சரடு போட்டிருக்கோம். இந்த சரடு வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் ஒரு பதினஞ்சு பவுன் வருங்க கண்டிப்பாக. தேர்ட்டி இன்ச்லேயும் போட்டிருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரியான கம்ப்ளீட் செட்டு உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் வாங்கிக்கலாம். இந்த செட்டில் எனக்கு அஞ்சு பவுன் திக்னஸில் போதும்பா அப்படின்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை வேறு செயின் கலெக்ஷன்ஸ் தேவைப்படுதுனாலுமே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ இந்த கம்ப்ளீட் செட்டோட ப்ரைஸு இவ்வளோ திக்னஸில் இவ்வளோ லென்த்தான செயினில் இந்த அளவுக்கு உருக்கல் போட்டு இதோட ப்ரைஸ் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டுமே. அதாவது just thousand eight fifty rupees only. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இந்த செட்டிலேயே உங்களோட தாலி எதுவாக இருந்தாலும் நாங்கள் மாற்றி கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். அதாவது இது வேற ஒரு கஸ்டமருக்கு போகிறது. இந்த மாதிரி உங்கள் செட்டை நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸில் உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.